கார்த்திகை மாத வழிபாடு, கார்த்திகை மந்த் வர்ஷிப் குறித்த ஆன்மீக தகவல்கள் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. அதை புள்ளி விவரமாக விளக்குகிறேன். ஒன்று, இரண்டரை விளக்கு ஏற்றும் வழக்கம். ஒவ்வொரு நாளும் குறிப்பாக மாலை நேரத்தில் இரண்டு விளக்குகள் ஏற்ற வேண்டும். முன்வாசல், வீட்டு நுழைவாயில் அருகில் குத்து விளக்கில் தீபம் ஏற்றுவது மிக முக்கியம். நம்பிக்கைப்படி இது வீட்டில் அருள், சுபீட்சம் மற்றும் நலன்களை அதிகரிக்கும். இரண்டு, விஷ்ணு பகவானை வழிபடுதல். கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலைகளால் வழிபடுவது சிறப்பானது. அரசு, சணல் போன்ற துளசி இல்லை என்றாலும் குறைந்தபட்சம் ஒரு துளசி இலை கொண்டு வழிபடலாம். இது அனைத்து பாவங்களையும் நீக்கும் என்று நம்பப்படுகிறது. மூன்று, பித்ரு தர்ப்பணம். இந்த மாதத்தில பித்ருக்களுக்கு முன்னோர் தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. பிரம்மஹதி தோஷம் போன்ற பாவங்கள் நீங்கி பித்ருகள் திருப்தி அடைவார்கள். நான்கு, சுத்தம் மற்றும் விஷ்ணு பாத்திரம். இந்த மாதத்தில் வீட்டில் சுத்தம், மாமிச சாப்பிடாமை, தவம், விரதம் ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். சுத்தம் இல்லாமல் தவம் கடைபிடிக்காமல் இருப்பவர்கள் விஷ்ணு பாத்திரத்தை, அதாவது விஷ்ணு பக்தி அருள் அடைய முடியாது என்று கூறப்படுகிறது. ஐந்து, நாற்பத்தி எட்டு நாள் விரதம். கார்த்திகை மாதம் மட்டுமின்றி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபடுபவர்கள் அவர்கள் நினைக்கும் எந்த வேண்டுதலாக இருந்தாலும்
அது நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. அதாவது இந்த மாத வழிபாட்டில் நிறைவேற்றும் சக்தி அதிகம். மொத்தச் சுருக்கம்: கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுவது, துளசி வழிபாடு, பித்ரு தர்ப்பணம், சுத்தமான வாழ்க்கை, விரதம் ஆகியவை மிகச் சிறப்பானவை. இவற்றை கடைபிடிப்பதால் பாவங்கள் நீங்கி நல்வாழ்வு, வளம், ஆசீர்வாதம் கிடைக்கும்.